இன்றைக்கி திருக்கை மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருக்கை மீனில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் கலராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு திருக்கை மீன் தான் எங்கள் பத்து பக்கத்தில் வரும். உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து வேறு வெரைட்டி இருந்ததுனாக்கா சொல்லுங்கள். இதுக்கு நிறைய பேர் இருக்கும், எனக்கு பேர் தெரில. இதை பால் திருக்கன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் கம்மியாக இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. இதை வந்து பால் திருக்கன்னு சொல்லுவாங்க. இந்த திருக்கை மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேலே பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழன்னு இருக்கும். இந்த நாட்டு மீன்லாம் வந்து குழ குழப்பு தன்மை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி குழ குழப்பு தன்மை இருக்கும். ஸ்க்ரப்பர் வீட்டில் இருந்ததுனாக்கா, பாத்திரம் தேய்க்காத யூஸ் பண்ணாத ஸ்க்ரப்பர் இருந்ததுனாக்கா மேலே வந்து இந்த தோலை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டிங்கனாக்கா அந்த குழ குழப்பு தன்மை போயிடும். அந்த மேலே தேய்ச்சிட்டு அந்த குழ குழப்பு இல்லாமல் நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிக்கோங்க. இதோட சென்டர் போர்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா குடல் இருக்கும். அந்த குடலை மட்டும் நீங்கள் கட் பண்ணக்குள்ளே ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து இதோட எட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிஸாக இருக்கும், தின்னாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து கட் பண்ணிடுங்க. சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இது கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கட் பண்ணிக்கோங்க. இந்த போர்ஷனில் தான் வந்து குடல் இருக்கும். இது வந்து எலும்பு, அவ்வளோதான். மீதி எல்லா போர்ஷனும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சதையாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சிக்கன் எப்படி வந்து கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணுறது வந்து மேலே வந்து ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிட்டு தோலெல்லாம் உரிக்கலாம் இது கூடாது. மேலே ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிட்டிங்கனாக்கா அந்த குழகுழப்பு தன்மை போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதனால் வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு மேலே ரெண்டு மடங்கு வந்து நம்ம இப்போ ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு வந்துட்டு இதை வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். இந்த புளி வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஊறணும். எந்த நான்வெஜ் குழம்பு வச்சாலும் நீங்கள் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் கட் பண்ணிக்கலாம். சிக்கன் நம்ம அறிவோம் இல்லைங்களா, அதை மாதிரி நம்ம அரிஞ்சு இதை வந்து எடுத்துக்க வேண்டியதான். ஈஸி க்ளீன். அந்த மேலே உள்ள அந்த அந்த குழகுழப்பு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அரிஞ்சிக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு பூண்டு, முழு பூண்டு அஞ்சு ஆறு பூண்டு நான் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து அவ்வளோ நல்லது. இந்த பூண்டு மட்டும்தான் போட்டு வைக்க போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து மீன் குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. இது வந்து மரு நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால மருந்து குழம்பு மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயில் வந்து நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் வந்து கடலை எண்ணெயும் நீங்கள் என்ன ரீஃபைண்ட் ஆயில் வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் ப இந்த எண்ணெயிலே வந்து வந்து பூண்டு வந்து நல்லா உங்களுக்கு வந்து வேகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வெந்து வரணும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கனமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கரை அந்த புளியை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வைக்கக்கூடிய ஒரு மீன் குழம்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியே இல்லாமல் ஒரு மீன் குழம்பு வைக்க முடியும் அப்படின்னா இந்த திருக்கை மீன் குழம்பு தான். நான் இதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக போட்டேன். அது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒன் மில்லியன் வியூஸ் வந்து கிட்டத்தட்ட வரப்போகுது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா நாலு நாள், அதாவது இன்னைக்கு இந்த மீன் குழம்பை சாப்பிட்றதை விட மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் ஆகும். நாளாக நாளாக இந்த மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் வச்சு வச்சுக்கலாம்.
வீணாவே போகாது. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து இதுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நாலு திருக்க மீன் இருக்குது, அதனால ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். என்னோடய குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த குழம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி காரம் தூக்கலாக இருந்தால் இந்த குழம்பு இன்னும் சூப்பராக பெட்டராகவே இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் தூக்கலாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி திக்காக வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம வந்து சட்டியில் வந்து போட்ட பூண்டு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். சூப்பராக வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க உப்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்க இந்த புளி கரைசலை வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை மூடி போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதில் மெயின் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு, ஜீரகம், இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ். நீங்கள் ஜீரகம் போடாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் மிளகு சேர்த்துக்கோங்க. ஆனால் மிளகும் கொஞ்சம் ஜீரகமும். இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மடங்கு மிளகு, ஒரு மடங்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கணும். அதாவது ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம். இது ரெண்டுத்தையும் அம்மியில் வந்து நல்லா ஒட்ட அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்கிறத விட பக்கத்தில் அம்மி இம்மி இருந்ததுனாக்கா அதில் வந்து அரைச்சிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து மிக்சியில் அடிச்சுக்கோங்க. ஆனால் பொடி யூஸ் பண்ணாதீங்க. மிளகு பொடியோ ஜீரக பொடியோ இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்து குழம்பு நல்ல வாசனையோட நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மிளகு பொடி சேர்க்கறத விட ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தோம்னா நாலு அஞ்சு நாள் வரைக்கும் இந்த குழம்பு வந்து வச்சுக்கலாம். அதனுடைய மணமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், மாறவே மாறாது. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஒரு வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஒரு மீன் குழம்பு வைக்க முடியுமான்னா நிச்சயமாக அந்த திருக்க மீன் குழம்பு வைக்கலாம். அதுவும் இது மருந்து குழம்பு மாதிரி தான் வைக்கணும். குறிப்பாக இந்த மருந்து இந்த இந்த குழம்பு வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். ஆனால் குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு வந்து பால் வந்து நல்லா இருக்கும், தாய்ப்பால் வந்து நல்லா ஊறும் உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மீன் வகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து திருக்க மீன் தான். நான் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே சொல்லலை. ஒரு மீனை எப்படி வாஷ் பண்ணணும், அதுக்கு என்ன சேர்க்கணும், இந்த குழம்போட டேஸ்ட் எப்படி இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த திருக்க மீன் குழம்பு வந்து வைக்க தெரிய மாட்டேங்குது. இதை வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வச்சிடுறாங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் குழம்பு அப்படிங்கிறது மீன் அப்படிங்கிறதுனால இதை இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா இதனுடைய மருத்துவ குணம் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். நல்ல கொழும்பை கொதி கொதிக்க விட்டுட்டு இந்த நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த திருக்க மீனை சேர்த்துக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த திருக்க மீன் மற்ற மீனெல்லாம் உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். ஆனால் இந்த திருக்க மீன் பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரி அப்படியே இருக்கும். நீங்கள் எப்படி கிண்டுனாலும் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தால் எப்படி நீங்கள் கிண்டுனாலும் சரி அது வந்து உடஞ்சி போகாது. எப்படி ஒன் ஒன்றுமே ஆகாது. அப்படியே சிக்கன் எப்படி கிடக்கும் உங்களுக்கு முழுசு முழுசாக அந்த மாதிரி இருக்கும். சார் நல்லா மூடி போட்டு கொதிக்க நல்லா கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து வீ பத்து வீடுக்கு வந்து கம கம கமன்னு வாசனை வரும். கடைசியில் இதில் வந்து மிளகு போட்டிருக்கோம், ஜீரகம் போட்டிருக்கோம், குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். ஆனால் பத்து ஊருக்கும் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். திருக்க மீனை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.